நம்முடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அப்படி வரலாற்றை படைத்தவர்களாகத்தான் நம்மி முன்னவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய இன தமிழ பிள்ளைகளுக்கு கருணாநிதியையும் ஈவேராவையும் தெரியும் அளவு கூட நம்முடைய பாட்டனார்களையும் தாத்தாக்களையும் தெரிவதில்லை அதே போல் கட்டபொம்மனை தெரியும் அளவு கூட நம்முடைய நம்முடைய ஐயா வைகுண்டரையும் வள்ளலாரையும் தெரிவதில்லை இப்போதுதான் தெரிகிறது இவர்கள் எல்லாம் மறக்கப்பட்டவர்கள் அல்ல வேண்டும் என்றே ஆரியத்தாலும் திராவிடத்தாலும் மறைக்கப்பட்டவர்கள் என்று ஐம்பது ஆண்டுகளாக இந்த நிலத்தில் நாங்கள் நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒரு பெரும் கூட்டத்தை என்று நாம் தமிழர் தான் நாங்கள் சொல்கிறோம் இது கட்சி அல்ல அரசியல் புரட்சி என்று ஆந்திரா காட்டிற்குள் கோழிக்கு சென்றவர்களை நிர்வாணப்படுத்தி அடித்தார்கள் எங்களுக்கு வழித்தது ஏன் நாங்கள் எங்களுக்கு வெளித்தது ஏன் நாங்கள் தமிழர்கள் விவசாய கூலிகள் நதிநீர் காவேரி நதிநீர் உரிமைக்காக செத்த மடிந்தார்கள் எங்களுக்கு வெளித்தது ஏன் நாங்கள் தமிழர்கள் இந்த நிலத்தில் மலை வளமும் மண் வளமும் அழிக்கப்படுகிறது எங்களுக்கு வலிக்கிறது ஏன் நாங்கள் தமிழர்கள் நடிகனை பார்க்க சென்று கூட்டத்தில் நசுங்கி செத்தார்கள் எங்களுக்கு வழித்தது ஏன் நாங்கள் தமிழர்கள் எங்களையா வீரப்பனார் அவர்கள் பெரும் அதிகாரங்களை மச்சமின்றி எதிர்த்து நின்றார் ஏன் எங்களுடைய தார்